பிள்ளைகளை அதற்காக ஆயத்தம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறார், அறைகோல் விடுக்கிறார்.
इस इसके अलावा हमारे पंचायती राज संगठन के स्टेट प्रेसिडेंट एवं बी के एस जे एम के नेशनल वर्किंग प्रेसिडेंट सम्मानीय चंद्रपाल चौकसे जी अपने स्वयं के पैसे से निःशुल्क शादी ब्याह बेटी बेटियों के कराते हैं और अभी तक उन्होंने चौदह सौ शादी अपने चौदह फोर हंड्रेड शादी स्वयं खर्चे पर करा दी है। आप लोग भी वहाँ कोई कराना चाहे तो हम कराएंगे फ्री शादी।
ஆ, உங்களுக்கு தெரிந்தவர்கள் வட இந்தியாவில் யாராவது வசிப்பார்களா, அவருடைய திருமணத்துக்கு ஏதாவது தே- தேவைகள் என்றால் சந்திரபால் சோக்ஷி அவர்கள் இதுவரைக்கும் நானூறுக்கு அதிகமான திருமணங்களை இலவசமாக செய்து வைத்துள்ளார். அதே போல இன்னும் அவர் செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளும்படியாக அவர் நமக்கு ஒரு அறைகோலை விடுக்கிறார்.
हमारे पूर्व वक्ता जनरल सेक्रेटरी राकेश कुमार और पंचायती राज संगठन के नेशनल एग्जीक्यूटिव मेंबर, इन्होंने अभी कहा था कि ये पॉपुलेशन के आधार पर हमको सरकार में कोई उपलब्धि नहीं मिलती है, हम राज नहीं कर पा रहे, हमको टिकट नहीं मिलता है।
முன்னால் என்னால் முன் என் முன்பு பேசிய ஜெனரல் செக்ரட்டரி அவர்கள் சொன்னார்கள், குழந்தை பெற்றெடுப்பதிலே நாம் கொஞ்சம் பின்வாங்கி இருக்கிறோம், இது நமக்கு ஒரு சவாலாக இருக்கிறது. முன்னால மூணு நான்கு குழந்தைகள் இருந்த வீடுகளிலே இப்போது ஒரு குழந்தை, நாம் இருந்தால் நமக்கு என்ன, இல்லை ஒரே குழந்தை போதும் அப்படி என்ற இதுல இருக்கிறதுனால அந்த சென்சஸ்ல எடுக்கும்போது நாம் பின்தங்கி விடுவோம் என்று அவர் சொல்லுகிறார், வருத்தப்படுகிறார்.
तो मेरा आपसे यही निवेदन है, उत्तर भारत के, संपूर्ण भारत के नाडार कलार लोग एक हो जाइए, एक होइए।
அஹ் இந்தியா முழுவதும் இருக்க வெவ்வேறு பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கிற நாடார்கள் நாம் ஒன்றுபடுவோம் என்று கரகோசை உயர்த்தி ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம் என்று சொல்லி
और और हम चाहते हैं कि एक जयकारा लगाइए कि हम एक हैं, ताकि ये आवाज दिल्ली तक, सरकार तक पहुंचे कि मदुरई में कार्यक्रम हो रहा है और एकता की मांग हो रही है, वहां एक है सब लोग। तो बोलिए हम सब एक हैं,
அவர் சொல் அவர் சொல்லுகிறார், இந்த மாநாடு மதுரையிலே நடந்தாலும் டெல்லியில் இருக்கிறவர்கள் ஆர்வமாக கேட்டு தொடர்ந்துட்டு இருக்கால் எப்படி பெருந்தலைவர் வாழ்ந்த போது தென்னகத்திலிருந்து டெல்லி வாசனை எப்படி அவர் மூலமாக வெளிப்பட்டதோ அதே மூலமாக இந்த மாநாடு முழுவதும் மாநாட்டின் சார்பாக வெளிப்படும் என்று சொல்லிக் கொள்கிறார்.
हम सब एक हैं।
நாம் எல்லோரும் ஒருவர்.
जय जय नाडार, जय जय कलार,
நாடார் கி மகிமா கரங்கே, அவருடைய நாம நாடார் வாழ்க,
जय जय नाडार, जय भारत, जय हिंद। सभी को पुनः प्रणाम। पूरे उत्तर भारत के नाडार समाज से, कलार समाज से आप सभी को पुनः बार बार प्रणाम, नमन।
ஜெய் பாரத். உங்களை நான் அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன்.
நீங்க சும்மா உங்க வேற ஏதாவது நீங்க பேசுறீங்க. அன்னாருக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அண்ணாச்சி சிவசுப்ரமணியன் அவர்கள் வழங்குகிறார்.
सर बोलना चाहते हैं कुछ आपके बारे में।
அவர் ஹிந்தியில் பேசுனது அண்ணாச்சி தமிழில் நமக்கு மொழிபெயர்த்தாரு. இப்போ நம்ம தமிழில் மொழி சொல்கிறத அவருக்கு ஹிந்தியில் மொழிபெயர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதாவது நம்ம எல்லாரும் நாடார்கள் வியாபாரிகளாக இருக்கோம். படித்து ஐஏஎஸ் கல்யாணத்தெல்லாம் சொன்னார். ஆனால் நம்ம வந்து இங்கே இருந்து வடக்க வரைக்கும் கா காஷ்மீர் வரைக்கும் தொழில் செய்ய முடியும். ஆனால் நம்ம ஏதோ ஒரு விஷயத்தில் ஹிந்தி கற்காம விட்டுட்டோம். இல்லைன்னா அங்கே இருக்கிற இன்னைக்கு வர்ற ராஜஸ்தான் குஜராத் வந்து இங்கே வியாபாரம் பார்த்துருக்க முடியாது. இந்த நாடார்கள் இந்தியா பூரா வியாபாரம் பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு நம்ம ஹிந்தி கற்றுக்கல, அதனால நம்ம இன்னைக்கு போக முடியல. ஆனால் இப்போ வந்து அலுவாலியா கல்ச்சுரி அமைப்பின் மூலம் நாம் எல்லோரும் ஒரு இனமாக மாறுகின்ற ஒரு காலம். அவர் சொன்னதை போல ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இவங்க வந்து நம்ம எப்படி நாடார்கள் சேர சோழ பாண்டியர்களாக ஆண்டு நாயக்கர் மன்னர்களுடைய வருகைக்கு பின்னால் நாம் தேரிக்காடுகளில் விரட்டப்பட்டு மரம் பனைமரங்களை ஏறி மீண்டும் நாட்டில் வணிகம் செய்ய வந்ததைப் போல அங்கே இருக்கின்ற மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், இன்றைக்கு இருக்கின்ற பஞ்சாப் போன்ற ஸ்டேட்களில் எல்லாம் அர்ஜுனனாக, மூன்றாவது அர்ஜுனனாக வாழ்ந்து மன்னராக வாழ்ந்தவர்கள். அவர்களையும் அங்கே இருக்கின்ற சூழ்ச்சியினால் அவர்கள் அன்றைய இடத்தில் ஈச்ச மரமும் தென்னை மரமும் பனை மரமும் ஏறுகின்ற சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். இன்று வரையிலும் நம்மளுடைய தொழிலான கல்லு தொழிலையும் சாராய கடைகளையும் நடத்தி வந்தார்கள். இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை போல வணிகத்திலும் சிறந்து விளங்கி கொண்டு இருக்கிறார்கள் அருமைக்குரிய சகோதரர்கள் அத்தனை பேர்களும். அதனால் தான் நான் சொல்லுகிறேன், மீண்டும் இந்த இங்கே இருக்கின்ற நாடார்கள் தொழிலில் கற்று இங்கே இருக்கின்ற குஜராத்தில் இருக்கின்ற அருமைக்குரிய அகமதாபாத்திலும் இங்கே இருக்கின்ற ஊஞ்சா போன்ற ஊர்களில் எல்லாம் சீரகமும் உளுந்தும் விளைகின்ற இடத்தில் அங்கே இருந்து வாங்கி இங்கே வருகை தந்து சரக்கு தயாரித்து இங்கே விற்கிறோம். நீங்கள் எங்களுக்கு துணையாக இருந்தால் இந்த வணிகம் இங்கே இருக்கின்ற நாடார்களுக்கும் அங்கே இருக்கின்ற ஜெய்ஸ்வாலுக்கும் அங்கே இருக்கின்ற கல்ச்சூரிகளுக்கும் பஞ்சாபில் இருக்கின்ற அலுவாலியாக்களுக்கும் அத்தனை பேர்களுக்கும் தொழில் செய்வதற்கு ஒரு கூட்டு தலைமையாக டெல்லியில் உருவாக்குங்கள். அருமைக்குரிய தமிழ்நாடு தொழில் வர்த்தக சங்கத்தை போல நாடார்கள் கல்ச்சுரிக்கென்று டில்லியில் தொழில் செய்வதற்கு எலக்ட்ரிக்கல் பொருள் எல்லாம் இங்கே குஜராத்திலிருந்து வயர் வருகிறது. இன்றைக்கு இருக்கின்ற மகாராஷ்டிராவில் இருந்துதான் அத்தனை கெமிக்கல் கம்பெனி வைத்திருக்கிறார்கள். அவைகளை எல்லாம் நாடார் பெருமக்களும் வணிகம் செய்கின்ற அளவுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். அதற்குத்தான் நமக்கு தேவை கூட்டணி. அதற்கு மூலம் அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்றால் இன்றைக்கு நாம் தென் மாவட்டங்களில் நான்கு எம்பி மூன்று எம்பி இருப்பதை போல ஒட்டுமொத்த கல்ச்சுரி அலுவாலியா எல்லாம் சேர்த்தால் ஆந்திராவில் இருக்கின்ற கவுடு இங்கே ஈடிகா அத்தனையும் சேர்த்தால் இருபத்தோரு எம்பிக்கள் வருகிறோம். இந்த இருபத்தோரு எம்பிக்களை வைத்து நாம் சரியான முறையில் அரசியல் அதிகாரத்தை பெறுவதற்குரிய வாய்ப்பை உண்டு பண்ணுகின்ற அளவுக்கு டெல்லியில் ஒரு அலுவலகத்தை உருவாக்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாடார் மகாஜன சங்கம் உங்களோடு பயணிக்க தயாராக இருக்கிறோம் என்பதை சொல்லிக் கொள்கிறோம்.
भाई साहब क्या बोल रहे हैं, जो आपने जो बोला उसको हम मंजूर कर रहे हैं और सभी जो स्टेट के सभी हमारा नाडार का जाति लोग मिल के सभी हम मिल के चलेंगे। और जो गुजरात में और राजस्थान में कोटा में जो मसाला मंडी है ना, वहां पे भी आप रिलेशन बनाइए। भाई साहब वहां पे लोगों को भेजेंगे और वो गुजराती लोग से लेने से अपने कम्युनिटी लोग और ऊंचा ऊंचा जाएंगे। और वो नहीं बोल रहे कि बाद में जो दिल्ली में जो हमारा समाज के लिए एक स्ट्रांगली जैसा वो अपना काला गांधी जी काला गांधी जी कैसा स्ट्रांग फाउंडेशन रखा था, उसके बाद अभी तक कोई लीडर नहीं आया है। तो उसकी जो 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 उसके जो आप जो आगे जो कदम उठाएंगे चौबीस में, उसके लिए आप मंजूर बनाइए। हम सब मिलकर काम करेंगे। और जैसा भाई साहब बोल रहे हैं पेटियां देना पेटियां लेना वो भी करेंगे। एक टाइम में झाड़ू चढ़ के हम ताड़ी निकाल रहा था, बराबर ताड़ू लेके बेचना वाला था, वो छोड़ के हम अभी सही जगह में आए हैं, हम आपके साथ चलेंगे करके भाई साहब बोल रहा है।
வடக்கு மாநிலத்தில் இருக்கின்ற மற்ற அந்நியர்களோடு நாம் பிஸ்னஸ் செய்யலாம், இண்டஸ்ட்ரி வைக்கலாம், பொருளாதாரத்தில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் இந்த அமைப்பு ஜெய்ஸ்வால் அமைப்பு இருக்கு. அதை நல்லா பயன்படுத்திக்கோங்க. அதை நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அதற்கு நமக்கு தேவையானது டெல்லியில ஒரு பவன், டெல்லியில ஜெய்ஸ்வால் பவன்கிறது ஒரு பவன் அமைப்பு வேணும். அது மார்ச் மாதம் அடிக்கல் நாட்டுறதுக்கு இருக்கு. அந்த அடிக்கல் நாட்டுறதுக்கு சிறப்பு விருந்தினரை செய்யறது நம்ம கரிகோல் நாச்சி அண்ணாச்சி தான். அவர் வந்து திறந்து வைக்க போறாரு. இந்த அமைப்புக்கு இந்த தயராம்ஜி தான் அதுக்கு கோஆர்டினேட்டராக இருந்து முன்னிலையில் நடத்துறதுக்கு இருக்கார். அதாச்சும்.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? அடுத்த மாநாடு நடக்கும்போது இந்த மாதிரி பின்னாடி பெஞ்சு காலியா இருக்கக்கூடாது. உங்க உங்க மாவட்டத்துக்கு நீங்க தான் பொறுப்பு. நான் மகாராஷ்டிராலேருந்து வந்திருக்கேன். கிட்டத்தட்ட இருபத்தெட்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வரணும், சரிதானா? எனக்கு இன்று நாளில் என்னை அன்போடு அழைத்த மா நாடார் மாநாடு சங்கத்தின் அண்ணாச்சி அவர்களுக்கும் அதே போல சந்தோஷ் பாண்டியன் அண்ணா அவர்களுக்கும் நான் நன்றி கூறுகிறேன். எனக்கு வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். என்னுடைய மனசுல பட்ட சில காரியங்களை நான் சொல்லி கடந்து செல்லாமல் இருக்கிறேன். நான் வங்கித்துறையிலே பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நாற்பது ஆண்டுகளாக கனரா வங்கியிலே நான் பணிபுரிகிறேன். காலையில பேசும்போது சொன்னாங்க தமிழ்நாடு மார்க்கெட் எல்லாம் நல்லது, ஆனால் நான் என் மனசுல பற்றதை சொல்றேன். மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைஸ் ஒரு ஸ்கீம் இருக்குது கவர்மெண்டோடது. ஆனால் சில தனியார் நிர்வாகிகள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவது கிடையாது. அதை நல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணால் நம்முடைய சமுதாய மக்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் உங்களுக்கு அது கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் சில தனியார் வங்கியில் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் ஏதாவது டாக்குமெண்ட் ப்ராப்பர்ட்டியை கொண்டு வாங்க, நாங்கள் லீன் பண்ணிட்டு தான் தருவோம்னு சொல்றாங்க. அது தவறு. It is a purely government of India guideline, micro small medium enterprises. அதனுடைய மினிஸ்டராக இருக்கிற நாராயண் ராணே அவர்கள் மகாராஷ்டிராவை சேர்ந்தவர்கள். அதனால் இந்த வாய்ப்புகளை நீங்கள் சின்ன சின்ன தொழில் செய்வர்கள் பயன்படுத்தி கொள்ளணும்னு நான் விரும்புகிறேன். அடுத்தால எனக்கு மனசுல பட்டதுன்னா, நம்முடைய சமுதாய மக்கள், பெண்கள் குறிப்பாக அண்ணாச்சியோடு இணைந்து செயல்படுகிறீர்கள் மட்டும் நல்லது. ஆனால் நம்ம நாடார்கள் வந்து வியாபாரத்தில் ரொம்ப டைம் கொடுத்து டயர்டாகி குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை நாம் விரயம் செய்து விட்டோம். இனிமேல் அப்படி இருக்க ஆகாது. தயவுசெய்து என்னுடைய தாழ்மையான கருத்தை சொல்றேன். பதினெட்டு மணி நேரம் கடை, பதினாறு மணி நேரம், பதினஞ்சு மணி நேரம் கடை திறந்து வச்சிருக்கோம், நல்லது. குடும்பத்தை கட்டுக்கோப்பாக வளர்க்க முடியாத ஒரு கடமை பெற்றோர்களுக்கு இருக்கிறது. இப்போ மொபைல் கல்ச்சரில் வந்ததுக்கு அப்புறம் செவன்த் ஸ்டாண்டர்ட்லேருந்தே மொபைல் வாங்கி கொடுத்துறோம், ஒரு பெரிய தவறான தகவல். நம்முடைய பிள்ளைகள் ஏன் இன்னும் கல்வியில உச்சிக்கு எட்டவில்லை என்று எனக்கு மனசுல பட்டது என்ன அப்படின்னா, என்னோடு வங்கி ரிலேட்டடாக இருக்கிற ஒரு ஒரு அதிகாரியோடு நான் பேசுகிறேன். அவருடைய மகள் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல சிஏ பாஸ் பண்ணிட்டாப்பாங்க. எப்படி ஆயிட்டு அப்படின்னு சொன்னோன்னே அந்த அம்மா சொல்றாங்க, ஆறு மாசம் என்னுடைய வீட்டில் மொபைல் வாட்ஸ்அப் எல்லாம் பந்த் பண்ணி வச்சுட்டேன்னு சொல்றார்கள். நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை நல்ல அன்பாக நேசியுங்கள், குடும்பத்துக்கு நல்ல நேரத்தை ஒதுக்குங்கள், பிள்ளைகள் நல்ல மானிட்டர் பண்ணுங்க, எங்க போறாங்க, யார்கிட்ட தொடர்புல இருக்காங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை சொல்றேன். காலம் கொடுமையான காலமாக இருக்கிறது, கெட்டு போய் இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் நமக்கு இறைவன் கொடுத்த தங்க கட்டிகள், அதை நன்றாக நீங்க வளர்க்க வேண்டுமானால் உங்களை ஃபேமிலிக்கு நல்ல நேரம் கொடுங்க, பிள்ளைகளுக்கு நல்ல உயர்ந்த கனவுகளை கொடுங்கள். நல்ல ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும். நம்முடைய தேசத்தில் அறுநூத்தி நாற்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கிறது. இந்த அறுநூத்தி நாற்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் நம்முடைய சமுதாயத்திலிருந்து கலெக்டர் வந்தால் ரொம்ப நல்லதுதான். எப்படிதானே? நல்லதா நல்லது இல்லையா?
அது மாத்திரமல்ல, அந்த அறுநூத்தி நாற்பத்தி எட்டு மாவட்டத்துக்கும் கிட்டத்தட்ட நல்ல வங்கி அதிகாரிகள் வர வேண்டும். வங்கி அதிகாரிகள், குறிப்பாக தமிழ்நாட்டில் வங்கி அதிகாரிகளை அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது தமிழ் தெரிந்தவர்களை அப்பாயின்மெண்ட் பண்ண வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை நம்முடைய சமுதாயத்தின் சார்பாக வைக்கப்பட வேண்டும். அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். குடும்பத்தை நன்றாக கட்டி வாழுங்கள். பிள்ளைகளை நன்றாக ரெண்டு மூன்று பிள்ளைகளாவது பெற்றெடுத்து நம்முடைய சமுதாயத்தை இன்னும் ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலுமாக கொண்டு செல்லும் பணியை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எனக்கு வாய்ப்பளித்த மதுரை நாடார் மகாஜன சங்கத்தின் உறுப்பினர் எல்லோருக்கும், அண்ணாச்சி அவர்களுக்கும், குறிப்பாக மும்பை நாடார் மகாஜன சங்கத்தின் சார்பாகவும் உங்களை நான் வாழ்த்தி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வந்திருக்கக்கூடிய விருந்தினர்கள் சுட்டி காட்டுகின்ற அளவிற்கு.